பாட்டி, அப்படியா?
தெரியலடி, யாரோ எங்கேயோ இருந்ததா சொல்லுவாங்க, நான் பார்த்தது இல்ல.
இவங்க தான் மொத சம்சாரம், ரெண்டாவது ஒன்னா அவர் கல்யாணம் பண்ணிருக்காரு. இதெல்லாம் நான் கல்யாணம் ஆகி வந்த கொஞ்ச நாள்லயே அரசல் புரசலா எனக்கு காதுக்கு வந்துச்சு. எங்க அம்மாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு, இது மட்டும் முன்னாடியே தெரிஞ்சிருந்தா என் பொண்ண அந்த வீட்டுக்கு கட்டி கொடுத்துருக்க மாட்டேன்னு கத்திக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா, எங்களுக்கு குடுக்கலனா இவளுக்கு அப்படியே சம்பந்தம் லைன்ல வந்து நின்னுச்சு பாரு.
சும்மா பேசாதீங்க அத்த. நீங்க எப்படி நான் தான் வேணும்னு அடம் பிடிச்சு உங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணீங்கன்னு உங்களுக்கே தெரியும். இப்ப பேச்சுக்கு என்ன வேணாலும் சொல்லலாம், உண்மை மாறாதுல்ல. இது மட்டும் இல்லடி, உங்க அப்பாவோட தாத்தா இருக்காரு பாரு, அவரும் ரெண்டு பொண்டாட்டி கட்டினவர் தான். இது இவங்க பரம்பரை பழக்கம் போல.
கம்மா.
இப்ப பாரு, உங்க அப்பாவும் அதே இடத்துல நம்மள கொண்டு வந்து விட்டுருக்காரு. நாம தாண்டி முட்டாளா இருந்திருக்கோம். அந்த சாந்தி அண்ணி இருக்காங்கல்ல, அவங்களோட புருஷன் அதாண்டி குமரனோட அப்பா, அவருக்கு கூட ஏதோ தொடர்பு இருக்குன்னு சொல்லுவாங்க.
மா, என்னம்மா சொல்ற?
ஆமாண்டி, சாந்தி அண்ணியோட புருஷன் யாரு? அதுவும் இவங்களோட சொந்த ரத்தம் தானே. எல்லாம் சொந்தத்துல தானே கல்யாணம் பண்ணாங்க. ஒரு பொண்டாட்டியோட வாழறது உங்க அப்பா குடும்பத்துக்கு வழக்கமே இல்லையா. ஒண்ணு பத்தாம இன்னொன்னு கட்டியிருக்காங்க. இத வழி வழியா பழக்கம் வேற படுத்தி வச்சிருக்காங்க.
நீ பேசாம தூங்கு சாரதா.
ஆமா, உங்க புருஷ லட்சணம் உங்க மாமனார் லட்சணத்தை பத்தி பேசினா மட்டும் உடனே அப்படியே கோவம் வந்துருமே. நான் கூட உங்க மாமனார் புருஷன் எல்லாம் இப்படி இருக்காங்களே, உங்க புள்ளையும் நல்ல விதமா சொல்லி வளர்த்திருப்பீங்க, அவரும் கண்டிப்பா ஒழுங்கா இருப்பாருன்னு தான் நினைச்சேன். ஆனா அவரும் அவர் அப்பா தாத்தா வழியில தானே வராரு. ஒருவேளை இதெல்லாம் தப்பு இல்ல, ரெண்டாவது பொண்டாட்டி கட்டிக்கலான்னு நீங்களே அவருக்கு சொல்லி கொடுத்துட்டீங்களா?
சாரதா, நீ தேவையில்லாம பேசிட்டு இருக்க.
பேசுறாங்க தேவையில்லாம, கடுப்பேத்தாதீங்க அத்தை. எல்லாத்தையும் மறைச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்ப நான் இல்ல அவஸ்தைப்படுறேன். போன வரைக்கும் போய் தொலையுது. குமரன் தம்பிக்காவது இந்த புத்தியெல்லாம் வராம இருந்தா சரிதான்.
பாவம் கங்கா, அவளையே இப்படி பயமுறுத்திட்டு இருக்க. கங்கா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி. குமரன்லாம் ஒரு நாளும் அப்படி பண்ண மாட்டான். அந்த காலத்துல இதெல்லாம் சகஜம். இப்ப அப்படியெல்லாம் இருக்க முடியுமா?
ஆமா, உங்க மகன் என்ன அந்த காலத்திலே அப்படி பண்ணிருக்காரு? 25 வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டு பொண்டாட்டி வச்சுக்கலான்னு கவர்மெண்ட் சொல்லியிருந்துச்சா?
சும்மா எதையாவது பேசாதீங்க.
நீ சும்மா இரு சாரதா. இந்த காலத்து பிள்ளைங்கள்லாம் நல்ல பிள்ளைங்க, அப்படிலாம் பண்ணாதுங்க. அதுவும் குமரன்லாம் ரொம்ப நல்லவன்.
ஆமா, சர்டிபிகேட் கொடுங்க, எல்லாம் உங்க ரத்தம் தானே. ஏய், லைட் ஆஃப் பண்ணுடி, தூங்குவோம். போ.